ஜோதிட நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு கர்ம நட்சத்திரத்தை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
மேஷம் அசுவதி. தாய் வழி சாபம். அசுவதியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் பொழுது தாய் வழியில் போராட்டம், பொருளாதார தடை, குடும்ப பிரிவு, பிணி ஏற்படும். இது அசுவதி நட்சத்திரத்தினுடைய, அது எந்த கிரகம் என்றாலும் சரி, அந்த கிரகத்தினுடைய திசை காலகட்டங்களில் இது தாய் வழி சம்பந்தப்பட்ட சாப கர்மாவின் மூலியமாக கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ரிஷபம் மிருகசீரிஷம் ஒன்னு ரெண்டு, ரிஷபத்துல ஒன்னு ரெண்டு, மிருகசீரிஷம் ஒன்னு ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையை குலைத்த சாபம், நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் செய்த சாபம், பொருளையும் உடமையும் அபகரித்த சாபம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரக திசைகள் நடக்கும் பொழுது உறவுகளால் ஏமாற்றப்படுதல், திருட்டு, தீ விபத்தில் சிக்கிக் கொள்ளுதல், மிகப்பெரிய போராட்டத்திற்கு போராட்டம் நடைபெறும். அடுத்தபடி மூன்றாவது மிருக இதுக்கு மிதுனம் திருவாதிரை, துர்மரண சாபம், விபத்து மற்றும் விஷ சாபம். இதற்கு பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பொருளாதார சிதைவு, சந்ததிகளில் யாரோ ஒருவருக்கு மனநிலை பாதிப்பு, மிக கொடுமையான நோய்கள் என்று சொல்லக்கூடிய சிறுநீரகம், கேன்சரு, ஹார்ட் அட்டாக்கு போன்ற நோய்களில் பரிதவிக்கப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரகம்னா முக்கியமாக வந்து இப்ப வந்து சுகர், இப்ப தற்காலிகத்துல. இதுல முக்கியமாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த ஜாதகத்தை ஒரு முக்கியமான கணக்குல பார்க்கணும். இதுல நாம யோகங்களுக்கும் இந்த சொல்லக்கூடிய வந்து நோய்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு நாம யோகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று நாம யோகங்களை தனியா சிறப்பா எழுதுப்பா. சௌபாகியம், சாத்தியம், வியாகத நாம யோகத்தில் பிறந்திருக்கிறார்களா என்றை முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சௌபாகியம், சாத்தியம், வியாகத நாம யோகத்துல இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக திசையில் இந்த விஷயங்கள் அந்த திசை முழுக்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சௌபாகியம், சாத்தியம், வியாகதம். அடுத்து கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரம். பழுத்த மரங்களை வெட்டின சாபம். பழுத்த மரங்கள் இருக்கும்போது பழுத்து பழுத்துக்கிட்டு பழுத்த பழுத்த மரங்களை வெட்டக்கூடாது, அது வந்து மரசாபம்னு பேரு. அது மாதிரி நாலு கால் ஜீவராசிகளை கவனிக்காத முறையில் இறந்தாலும் அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது பறவை பட்சி சாபம்னு சொல்றது. கர்ம நட்சத்திரமாக இருந்தால் பறவை பட்சி சாபம். இதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா குடும்பத்துல வாரிசுகள்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலகட்டங்களாக மருத்துவ சிகிச்சை பத்து வருஷமோ பாஞ்சு வருஷமோ மருத்துவ சிகிச்சை எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது ஜாதகருக்கும் குடும்பத்தார்களுக்கும் மனவேதனையை தரக்கூடியது. அடுத்து சிம்மம் பூர நட்சத்திரம், குல தெய்வ சாபம். இதற்கு பலாபலன் இது என்ன என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த குலதெய்வ சாபம் எதன் மூலியமாக வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா குலதெய்வத்திட்ட போய் என்ன கேட்டீங்கன்னா ஒரு விசேஷம், குடும்பத்தோட விசேஷம் நடத்தும் போது சண்டை சச்சரவுகளை நடத்துவது. அதுபோக அந்த குலதெய்வத்திற்கு முன்னால் அந்த குலத்தை சார்ந்தவர்கள் குலதெய்வத்துக்கு முன்னால் என்னங்கன்னா பங்காளிகள் வந்து சண்டை சச்சரவுகளை, அதாவது கடுமையான வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளை குலதெய்வத்துக்கு முன்னால் செய்வது. பெண்கள் தன்னுடைய சங்கடங்களை சாபங்களை குலதெய்வத்தின் முன்னால் இடுவது. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான கஷ்டம் இருக்கு, அண்ணன் தம்பி பங்காளி வச்ச பிரச்சனை, சொத்தை ஏமாத்துறது அல்லது எதிரிகள் ஏமாத்தும் போது இந்த தெய்வங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சில பக்கம் காசை வெட்டி போடுவாங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிளகா அரைச்சி வைப்பாங்க. சில வேண்டுதல், விசித்திரமான வேண்டுதல்களை செய்வார்கள். அந்த செய்த சாபம் தன்னுடைய சந்ததிகளுக்கு குலதெய்வ குலதெய்வ சாபமாக மாறிவிடும். குலதெய்வ சாபம் எங்க மறைஞ்சிருக்கு? சிம்ம சிம்மராசி மண்டலத்துல பூர்வ நட்சத்திரத்துல மறைஞ்சிருக்கு. அப்ப இந்த பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு குலதெய்வ சாபம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் பெரும்பாலும் இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா மாமியார் மருமக சண்டை, அல்லது அங்காளி பங்காளி சண்டை, புருஷன் பொண்டாட்டி சண்டை, மாமியார் வந்து பாத்தீங்கன்னா மருமகளுக்கு செய்வன வைக்கிறது, மருமகள் மாமியாருக்கு செய்வன வைக்கிறது, ஒரே ஆள்கிட்ட போய் செய்வன வைக்கிறது, இந்த மாதிரி தெய்வங்களை வந்து பாத்தீங்கன்னா பத்திரகாளியம்மன் கோயிலையோ பலி கொடுக்கறது, காசு வெட்டி போடுறது, மிளகா அரைச்சு போடுறது, இது பூரா என்ன பண்ண அப்படி பண்ணுனா அந்த தெய்வம் யார் விரக்தி அடைஞ்சு செய்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டுதலை கொடுத்து விடும். ஆனால் அந்த செஞ்சவங்க யாருமே திருப்பி என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தெய்வ தெய்வத்துக்கு போறாங்க, போய் வழியிடுறாங்க, பலி கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க, எல்லாம் சொல்ற கூட சொல்ற செய்யறாங்க. ஆனால் அந்த உக்கிரமான தெய்வத்தை பழையபடி மீண்டும் யாரும் சாந்தப்படுவது படுத்துவதில்லை. இந்த சோழ குலதெய்வ சாபம் மீண்டும் வராமல் இருந்தால் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு பலி கொடுப்பது, இந்த கோயில்களுக்கு மிளகா அரைக்கிறது, இந்த பிரத்யங்கரா கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மிளகா போட்டு என்ன கேட்டா பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவது, இது பூரா நமக்கு ஏற்பட்ட தீங்குகளை நாம் காப்பாற்றக்கூடிய காலகட்டத்தில் செய்தாலும் அந்த காரியங்கள் நமக்கு நடந்து முடிந்தவுடன், அந்த தெய்வத்தினுடைய அழுக்கடாட்சம் கிடைத்தவுடன் அந்த தெய்வத்திற்கே இளநீ அபிஷேகம் செய்தால் மட்டும்தான் அந்த உக்ர உக்ரம் என்பது அந்த தனியும் இல்லாவிடில் நம்ம தெய்வத்தை செய்யக்கூடிய வேலைக்கு நம்ம என்ன கேட்டீங்கன்னா அதுக்கு மீண்டும் அதற்கு உண்டான சூழ்நிலைகளை கொடுக்காவிட்டால் இது குலதெய்வமாக மாறி மறு ஜென்மத்திற்கு வந்துவிடும். ஆகையினால இந்த பில்லி சூனியத்துக்கு பலி கொடுக்கிறது, பில்லி சூனியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாட்டுறதெல்லாம் இந்த குலதெய்வ சாபத்தினுடைய தன்மை தான். நான் இப்ப இந்த சொல்லக்கூடிய விஷயம் என்ன, யார் என்ன செய்தாலும் எந்த தெய்வத்திடம் வேண்டினாலும், அதாவது நியாயமாக அல்லாமல் ஒரு உக்கிரமாக கோபப்பட்டு உங்களுடைய உங்களுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் தெய்வத்திடம் உக்கிர தெய்வத்திடம் வழிபடும் பொழுது அது வழிபட்டு முடித்தவுடன் உங்களுக்கு காரியம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் மீண்டும் அந்த தெய்வத்திற்கு உண்டான உக்கிரத்தை தணிப்பதற்கு இளநீர் அபிஷேகம் செய்தால் மட்டும்தான் அந்த உக்கிர தெய்வம் உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுத்தாலும் சரி, அதற்கு சாந்த நிலையை அடையாவிட்டால் அது மீண்டும் தன்னுடைய குல சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான சாபமாக மாறிவிடும். இப்படி பண்ணாத பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதிர்பாராத குடும்ப பிரிவினை, எதிர்பாராத நோய் நொடிகளால் மரணங்கள் ஏற்படும். எதிர்பாராத குடும்ப பிரிவினைகள் அல்லது எதிர்பாராத மரணங்கள் நிகழும். இயற்கை இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை மற்றொருவர் தட்டி பறித்து செல்வார் அல்லது மற்றவருக்கு போய் சேரும். முக்கியமாக பொருளாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் சந்ததி விருத்திகளையும் தடை செய்யக்கூடியது இந்த குலதெய்வ சாபத்தினுடைய கர்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கணக்கு. இந்த பூர நட்சத்திரம் ஒரு சிறப்பான நாளாக வரும். என்னைக்கு தெரியுமா உங்களுக்கு? யாருக்கா தெரியுமா?
ஆடிப்பூரம்.
சரி, ஏன் ஆடி பூரம் சிறப்பாக சொல்றாங்க? ஆடி மாசத்துல சூரியன் எங்க நிப்பாரு?
கடகத்துல பாருங்க.
ரைட், என்ன நட்சத்திரத்தை நிப்பாரு தெரியுமா? ஆயில்ய நட்சத்திரம். கடகராசி மண்டலத்தில் என்ன நட்சத்திரம்? அப்ப அந்த கர்ம நட்சத்திரத்துல ஆத்மகாரகன் என்று சூரிய பகவான் நிக்கிறானா? அப்ப பூர நட்சத்திரம் என்றது யாருடைய நட்சத்திரம்? கர்ம கர்ம நட்சத்திரமா?
சுக்கிரன். சுக்கிரன்.
அப்ப தாய் கிரகம் தாய் கிரகமும் தகப்பன் கிரகம் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவும் உடலும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆடிப்பூரம்.
ஆமாங்க.
அந்த ஆடிப்பூரத்துல நம்ம வந்து என்ன கேட்டீங்கன்னா மொத்தமா என்ன பண்றாங்கன்னு யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு இந்த ஆடிப்பூரத்துல ஏன் வேத விற்பனர்கள், அதாவது என்ன கேட்டீங்கன்னா கலைஞர்கள், அதுபோக என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக என்ன கேட்டீங்கன்னா மரங்கள், சிற்ப சிலைகள் பண்ணக்கூடிய, அதாவது வாஸ்தவம் மற்ற எல்லாம் பண்ணக்கூடிய கலைஞர்கள், அது போல வந்து தெளிவான விஷயங்களுக்கு உள்ளவங்க எல்லாம் அவங்களுடைய முன்னோர்களுக்கு பித்திரு தர்ப்பண பூஜை பண்ணி பூணூல் போடுவாங்க தெரியுமா? படையல் போடுவாங்க, முன்னோர்களுக்கு பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்காரவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா மாங்கல்யத்தை மாட்டுவார்கள், மாங்கல்ய கயிறு மாட்டுவார்கள். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பூணூலை போடுவாங்க. இது ஆடிப்பூரம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய கூடிய சூரியன் ஆயுள் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கர்ம நட்சத்திரத்திலேயே உடல்காரகன் தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பூர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் இருக்கிறதுனாலதான் இது ஆடிப்பூரம் என்ற ஒரு விஷயத்தை நம்முடைய முன்னோர்கள் இந்த இந்த ஆடிப்பூரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் தான் குலதெய்வ சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய கணக்கு என்பதை யாரும் மறந்துடாதீங்க. அப்பதான் உங்களுக்கு ராகு கேது தோஷம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமி, அதாவது என்ன கேட்டா நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது ஆடிப்பூரத்துல உங்களுக்கு ராகு கேது தோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், குடும்ப தோஷம், விஷதோஷம், இந்த மாதிரி தோஷங்களை ராகு கேதுகளுக்கு வரும் பொழுது யார் ஒருவர் சரியாக செய்கிறார்களோ அப்ப இந்த ராகு கேது தோஷம், சர்ப்பதோஷம் இதெல்லாம் எதன் மூலியமாக ஏற்படும் சொல்லி கேட்டீங்கன்னா குலதெய்வ சாபத்தின் மூலியமாகத்தான் ஏற்படும். அப்ப கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று சொல்லக்கூடிய கணக்குகள்ல ஆவணி அவிட்டத்திலேயோ அல்லது ஆடி பூரத்திலேயோ பண்ணும் பொழுது அவர்களுடைய ஏழு தலைமுறைகளுக்கு ஏற்பட்ட ராகு கேதுனுடைய தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிடும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. க கணக்கிட்டு இருக்கீங்களா? அதாவது ராகு கேது தோஷத்தை முறையாக பண்ணுவதற்கே திருநாகேஸ்வரம் போனாலோ, காளகஸ்தி போனாலோ, அல்லது கொடுமுடிய மற்ற இடங்கள்ல போய் வந்து ராகு கேது தோஷத்தை வந்து அதை பண்ணி இதை பண்ணி வாழைப்பழத்தை வெட்டி தாலியை கட்டி அதை பண்ணலாம் வேலைக்காகாது. ராகு என்பது கருங்கல்லும் கேது என்பது துருங்கல்லும். கருங்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கற்களும் நம்ம வேத ஆகமப்படி பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ஒரு விதமான கல், சிவனுக்கு ஒரு விதமான கல், பைரவருக்கு ஒரு விதமான கல், அதுபோக விநாயகருக்கு ஒரு விதமான கல். கல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான கற்களும் இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான கற்கள் இருக்குது. அதுல கருங்கல் துருங்கல்ல ராகு கேதுகளை சர்ப்பங்களாக அமைத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு இரண்டு கற்களும், ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ராஜநாகம் இருக்கிற மாதிரி உடல் பகுதி இருக்கிற மாதிரி ஒரு கல்லும், அது போக தலைப்பகுதி ஒண்ணும் உடல் பகுதி பாம்பும் இருக்கிற மாதிரி கல்லையும் அடிக்கணும். திருமணம் ஆகாத முன்னாடி உள்ளவங்களுக்கு ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த கருங்கல் குறுங்கல் துருங்கல்லை அதனுடைய உடல் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கணக்கு ஏற்படும். ராகு கேது தோஷம்னா என்ன அப்படின்னா அது துண்டாடப்படல்னு அர்த்தம். துண்டு பண்ணிடும். இது வந்து விஷராகு செய்யக்கூடிய விஷயங்கள். துண்டாடும்னா என்ன பண்ணும்? குடும்பத்துல கணவன் மனைவி உறவை துண்டாடும், ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை துண்டாடும், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மரி மரியாதையை துண்டு பண்ணும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா ராகு கேது தோஷம் என்பது வந்து பிரிப்பது, இணைப்பது அல்ல. அப்ப திருமணமானவங்களுக்கு ராகு கேது தோஷம் பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா கருங்கல்லும் துருங்கல்லும் பாதி இணைந்த கல்லுல ரெண்டு சர்ப்பங்களை இணைத்து வருவதன் மாதிரி அந்த கல்லை வடிவமைத்து நாக பஞ்சமிலேயோ அல்லது கருட பஞ்சமிலேயோ அல்லது ஆடிப்பூரத்திலேயோ அல்லது ஆவணி அவிட்டத்திலேயோ உங்களுக்கு முன்னோர்களுக்கு இந்த ராகுகேது தோஷம் எப்படி வருகிறது என்று சொன்னால் குடும்பத்தை பிரித்த சாபம், உறவை பிரித்த சாபம், அதுபோக மற்றவர்களுடைய நம்பிக்கை துரோகம் செய்த சாபம், குலதெய்வத்திட்ட போய் என்ன கேட்டீங்கன்னா பங்காளி வகைகள், அதாவது கெட்ட வார்த்தைகளை பேசுவது, மல்லு கட்டி சண்டை போட்டு உருடுறது. சில பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மண்ணையெல்லாம் தூத்தி இருக்கிறாங்க அந்த காலகட்டத்துல. இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் உள்ளவர்களுக்கு மட்டும், மற்றவர்களுக்கு கிடையாது. இதை எப்படி நினைச்சிட்டாலும் சரி, அப்ப இந்த குலதெய்வ சாபத்தினுடைய தன்மை எதன் மூலியமாக வரும் சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பூர நட்சத்திரம் நடக்கக்கூடிய பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு இந்த நம்ம சொல்லக்கூடிய பலாபலங்கள் பூராமே நடக்கும். தன்னுடைய சந்ததி விருத்தி இல்லாமல் போகலாம், அல்லது குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பாதிப்புகள் வரலாம். இப்படி பல கோணங்கள்ல அதனுடைய கர்மாவை செய்யும். இது இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது பூராமே முன்னோர்கள் நமக்கு சேர்த்து வச்சுட்டு போன பாவச்சொத்து. நம்ம படிக்க இனிமே படிக்க போன திதி முடக்காதிபதி பூராமே அந்த ஜாதகர் முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கர்மாவுடைய சொத்து. சில பேருடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா மூன்று தலைமுறைகளாக நான்கு தலைமுறைகளாக அவர்களுக்கு பயன்படாமலே போகும். அவங்க ஜாதகத்துல தலைமுறையில எடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்துல எல்லாருடைய ஜாதகத்திலையும் கிரகம் இணைந்திருக்கும். அப்ப இது குலதெய்வ சாபத்தை சொல்வதற்குண்டான கணக்கு. இது உங்களுக்கு புரியாததா இருக்கலாம். இந்த karma natchathiram என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய சந்ததிகள், என்னுடைய குருநாதர், என்னுடைய அனுபவத்தை நான் கண்டுபிடித்து அனுபவ ஆராய்ச்சியில் வெற்றி பெற்ற அமைப்பு தான் இந்த கர்ம நட்சத்திரத்தினுடைய கணக்கு. கன்னி ஹஸ்தம், ஆண்கள் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துற சாபம், வதைத்த சாபம், துன்புறுத்துற சாபம். இதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு சாபம் இந்த குடும்பத்தில் இந்த வந்து அந்த அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தில் தலைமுறைகளில் பெண் வாரிசுகள் இருக்காது. அப்படி இருந்தால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை பிறப்பு முதல் ஆயுள் உள்ளவரை துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருப்பதற்கு வெளியில் இருந்து இந்த குடும்பத்தில் சந்ததியை வளர்த்தக்கூடிய பெண்களுடைய பொருளாதாரம், வெளியிலிருந்து இந்த குடும்பத்துக்குள்ள வர்றாங்கல்ல திருமணமாகி அடுத்த சந்ததியை பெருக்குவதற்காக வேண்டி ஒரு ஆணுடைய வர்க்கத்துக்குள்ள பெண் வர்றாங்கல்ல, அந்த பெண்களுக்கு பொருளாதாரம், நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விரக்தி இது பூரா ஏற்படும். திருமண தடை, புத்திர தடை ஏற்படும். பெண் உறவுகளாலும் பெண்களாலும் அவமானம் ஏற்படும். சில நேரங்களில் மரணங்கள் கூட ஏற்படும் அந்த ஆண் சந்ததிகளுக்கு. இது முழுக்க முழுக்க இந்த அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு யார் பிறந்தார்களோ அவருடைய தகப்பன் வழி ஆண் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு மட்டும் இந்த அஸ்தம் பாதிப்பை தரும். பெரும்பாலும் இப்பேற்பட்ட அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய jathagam அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறப்பார்கள். நாம யோகங்களில் வேதிபாதங்களில் பிறப்பதும் உண்டு. அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறப்பவர்கள் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரத்தில் இருப்பார்கள். நாம யோகங்களில் வேதிபாத நாம யோகத்தில் பிறப்பதும் உண்டு.